காலையில் மணி 4:30 மணி. கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறமா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். நடந்ததுக்கப்புறமா குளிக்கிறதுக்கும் டாய்லெட்டுக்கும் ஒரு இடம் வந்தது. அங்கே ஒரு ஆளுக்கு 10 ரூபான்னு வாங்குறாங்க. அங்கே குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிக்கிட்டு பக்கத்திலே வனதுர்கை அம்மனை வழிபட்டுட்டு எங்கள் பயணத்தை தொடங்கினோம். நேற்று முதல் நாள் நேற்று இரவு சரியாக ஒரு 9:30 மணிக்கு திருவண்ணாமலை பஸ் ஏறணும். அது ஸ்ட்ரைட்டாக பாலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தது 2:30 மணிக்கு. அங்கிருந்து ஒரு 3:30 மணி வரைக்கும் அங்கேயே படுத்து கிடந்தோம். அதுக்கப்புறமா ஒரு பஸ்ஸு வந்தது 3:45க்கு. அதில் ஏறி பருவதமலை பஸ் ஸ்டாண்டு அடிவாரத்துக்கு வந்தோம். அங்கெல்லாம் குளிச்சுட்டு மறுபடியும் எங்கள் பயணத்தை தொடங்கினோம். வனதுர்கை அம்மனை வழிபட்டோம். ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது ஸ்டார்டிங்கில். அப்புறம் வெளிச்சம் வர வர பயம் நீங்கிட்டு. முதல் பாதை வந்து படிக்கட்ட பாதை. அந்த பாதையில் வந்து மொத்தம் என்னென்னா 1700 படிக்கட்டு இருக்குது. அதிலே நம்மளோட ஸ்டாமினா என்னென்னு தெரியும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வியூ, மேலேருந்து பார்க்குறதுக்கு சன்ரைஸ். உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒரு விஷயந்தான் இந்த பருவதமலை. காட்டில் எப்படி இந்த படிக்கட்டு கட்டினாங்கன்னு ஒரு விஷயம் வந்து மெய்சிலுக்க வைக்கிது. பக்தர்களுக்கு கஷ்டப்படக்கூடாதுக்காக இந்த படிக்கட்டு பாதையை கட்டின அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி சொல்லியே ஆகணும். ஒரே பசுமையாக இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வாரமாச்சும் நீங்கள் வாக்கிங் போகணும். போனால் மட்டும்தான் ஒரு மலையை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஏறி இறங்க முடியும். ஏன்னா எடுத்த எடுப்புலேயே நம்ம வந்து மலை ஏறுறோம்னு வைங்களேன், கால் பசங்கிறது, அப்புறமா சுளுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரி அன்ஈஸியான வேலை நிறையா நம்மளுக்கு நடக்கும். அதனால் ஒரு வாரம் நீங்கள் வாக்கிங் நடந்து உங்கள் உடம்பை பார்த்துக்கிட்டு இந்த மலை ஏறுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல விஷயமா அமையும்.
படிக்கட்டு பாதை முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு கரடு முரடான பாதை. இந்த பாதை வந்து அவ்வளோ ஸ்டாமினா வேணும். ரொம்பவே கஷ்டமுள்ள பாதை இது. பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும். அதனால் நான் முன்ன சொன்ன மாதிரி தான், நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் ஸ்டாமினா தேவைன்னா நீங்கள் மலையேற்றத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் இல்லை 10 நாள் நீங்கள் ரெகுலர் வாக்கிங் போனால் மட்டும்தான் நீங்கள் மேலே ஏறவே முடியும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த பருவதமலை ஷார்ட்ஸை நம்பி யாரும் உடனே கிளம்பிடாதீங்க. யூடியூப் சேனலை பாருங்கள். நிறைய யூடியூப் சேனல்லாம் பருவதமலையை போடுறாங்க. அவங்க வந்து முழுமையாக எடுத்து போடுறாங்க. ஷார்ட்ஸில் வந்து தேவையானது மட்டும் போடுறதுனால அது எல்லாருமே ஸ்பெயின்லாம் நினச்சிட்டு டக்குன்னு கிளம்பி வந்துடுறீங்க. ஆனால் உண்மையிலே அது வந்து ரிஸ்கான விஷயம். அதனால் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பருவதமலைக்கு வாங்க. அடுத்தது நம்ம ஏறக்கூடிய பாதை கடபார பாதை. இது உண்மையிலே ரொம்ப டஃப்பான விஷயந்தான். மற்ற 2 பாதைக்கும் நம்மளுக்கு ஸ்டாமினா தேவை. ஆனால் இந்த பாதைக்கு நம்மளுக்கு முழுமையாக தேவை எதுனா நம்மளோட மனோதைரியம்தான். மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த கடபார பாதையை ரீச் பண்ணி ஆகாய பாதைக்கு போக முடியும். கடபார பாதையை என்னால் முழுமையாக எடுக்க முடியல, கையில் கேமரா வச்சுக்கிட்டு. அதனால் நம்ம டேரெக்டாக ஆகாய பாதைக்கு போயிடலாம். இதுதாங்க ஆகாய பாதை. இங்கிருந்து பார்த்தா சொர்க்கத்துக்கே நம்ம வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆகாயத்தை ரொம்ப நெருங்கி தொடர்பில் நம்ம இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட 4500 அடி உயரமுள்ள இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம். இந்த சுற்றி இந்த இடத்த அதனால தான் காமிச்சிருக்கேன். இன்னும் வியூ காமிக்கிறேன் பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். கண்ணு கெட்டின வரைக்கும் ஒரே க்ரீனிஷ் அண்ட் ப்ளூ தான், அவ்வளோ அழகாக இருக்குது. இதாங்க பருவதமலை ஆண்டவரோட நுழைவாயில். இது வழியாக உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் இதுதான். இவ்வளோ உயரத்தில் வந்து ஒரு கோவிலை கட்டியிருக்காங்கன்னா ஒரே பிரமிப்பாகவும் அப்படியே மிரட்டி விட்ருக்காங்க கோவிலை. எப்படிலாம் இங்கே கல்லெல்லாம் தூக்கிட்டு வந்திருப்பாங்க, எப்படி கட்டியிருப்பாங்கன்னு யோசிக்கவே முடியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பருவதமலைக்கு வரணும், பருவதமலை ஆண்டவரை தரிசிக்கணும். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நீங்கள் நல்லா இருக்கணும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
பருவதமலை அருள்மிகு ஸ்ரீ மல்லிகார்ஜுனர். அனைவரும் வருக, ஈசனருள் பெறுக. மீண்டும் அடுத்த சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.